ஹலோ மக்களே, நற்பண்புடைய அனைவரும் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனிடம் வேண்டிக் கொள்கிறேன். நான் உங்கள் அப்துல் ரஷீத். நீங்கள் பார்த்துருக்கிற அந்த அருமையான வீடு கட்டி 2.5 வருஷம் தான் ஆகுதுங்க. சொந்தத்துக்காக கட்டின அருமையான வீடுங்க. இது பார்த்தோம்னா வயலூர் சோமரசம்பேட்டையிலேருந்து தோகைமலை செல்லக்கூடிய ரோட்டில் இருக்குங்க. சரிங்களா? ஒத்தக்கடையில் வாழை ஆராய்ச்சி மையத்துக்கு அடுத்த ஸ்டாப்பில் இருக்கக்கூடிய ஒத்தக்கடையிலேருந்து சரியாக 2 கிலோமீட்டரில் இருக்குங்க. இது பார்த்தோம்னா 1200 சதுரடிக்கு 980 சதுரடி. வீட்டுக்கு முன்னாடியே பார்த்தோம்னா ஃப்ரண்ட் சைடு ஒரு செட்டு போட்டிருக்காங்க. அது பார்த்தோம்னா 4க்கு 40 அப்படிங்கிற சைஸில் இருக்குங்க. அடிஷ்னலாக பார்த்தோம்னா ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்குங்க. சரிங்களா? அது வந்து உங்களுக்கு பட்டாவில் இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து இவங்களோட பயன்பாட்டில் தான் இருக்குது. 3 பெட்ரூம் கொண்டதுங்க. பிளாட் வந்து கொஞ்சம் கிராஸாக இருக்குங்க. சரிங்களா? 30 லட்சம் சிறிதளவு மட்டும் NEGOTIABLE இருக்கும். சரிங்களா? கிழக்கு பார்த்த வீடுங்க. 23 லட்சம் லோனில் இருக்குங்க.
கண்ணியத்திற்குரிய அன்பு வாடிக்கையாளர்களுக்கு முக்கிய வேண்டுகோள். இந்த சொத்தினை பற்றி நாங்கள் கூறும் அம்சங்கள் அனைத்தும் சரியாக இருந்தால் இந்த ஏரியாவில் இந்த சொத்தை உடனே வாங்கிக்கலாம்னு நினைக்கக்கூடிய அன்பு உள்ளங்கள் மட்டும் வாருங்கள். யார் பெயரில் சொத்து வாங்க போகிறீங்களோ அவங்க நேரில் வர்றது ரொம்ப சிறந்தது. முடியாத பட்சத்தில் அவருக்கு மிக நெருக்கமானவர்கள் மட்டும் வாங்க. உறவினர், நண்பர், என்னுடைய ஓனருக்காக இடம் பார்க்க சொல்லியிருக்காங்க, அதனால் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி வரக்கூடியவங்க தயவு செய்து வர வேண்டாம். சரிங்களா? இப்போது அர்ஜென்ட் இல்லை, பொறுமையாக தான் வாங்குவேன், நிறைய இடம் பார்த்துட்ருக்கேன், இதையும் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செய்து வர வேண்டாம். உடனே முடிவு பண்ணி இப்போவே நம்ம வாங்கணும்னு நினைக்கிறவங்க மட்டும் வாங்க. நாங்கள் சொல்லும் இந்த விலை அந்த ஏரியாவின் சந்தை மதிப்பு மற்றும் உரிமையாளர் சொன்னதை வைத்து தான் சரியாக சொல்லியிருக்கோம். நீங்கள் அந்த ஏரியாவில் நாங்கள் சொல்கிற விலை உங்களுக்கு ஓகேவான்னு உறுதி செஞ்சுட்டு இந்த விலை உங்களுக்கு ஓகேன்னா மட்டும் கால் பண்ணுங்கள். இந்த சொத்தை வந்து நீங்கள் என் மூலமாக தான் பார்க்க வரீங்க. அதனால் எந்த சூழ்நிலையிலும் நான் இல்லாமல் உரிமையாளரிடம் விலை பேசுவதோ, நான் இல்லாமல் பத்திரம் எழுதுவதோ கூடவே கூடாது. மீறினால் சட்டப்படி கட்டாயம் நடவடிக்கை எடுக்கப்படும். நான் இருக்கும்போது உரிமையாளரிடம் குறைத்து விலை பேசுங்கள். அவர் குறைத்து கொடுத்தால் தாராளமாக வாங்கிக் கொள்ளலாம். அதில் எங்களுக்கு எவ்வித ஆட்சேபனையும் இல்லை. எனக்கு முடிவான விலையிலிருந்து 2% கமிஷன் மட்டும் கொடுத்து விட வேண்டும். என்கிட்ட ஒரு சொத்து இருக்குது, அதை விற்றுட்டு அதுக்கப்புறம் தான் இதை வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தயவுசெய்து வர வேணாம். அதை விற்றுட்டு தொகையை கையில் வச்சுக்கிட்டு அப்புறமா கால் பண்ணுங்கள். ஓகேங்களா? அதே மாதிரி ரெடி கேஷ் வச்சுருக்கவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும். அடுத்தபடியாக அரசு வேலையில் இருக்காங்க, ஒரு ஸ்டாண்டர்டான கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க, அல்லது ஓன் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஐடி ரிட்டர்ன்ஸ் வச்சுருக்கிறாங்க, எனக்கு சிபில் ஸ்கோர் நிறைய இருக்குது, மேற்கொண்டும் எனக்கு லோன் எலிஜிபிள் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு அடுத்த முன்னுரிமை வழங்கப்படும். சரிங்களா? எங்களுடைய இது வந்து உங்களுடைய நேரத்தையும் எங்களுடைய நேரத்தையும் சேமிக்கும் அன்பு உள்ளங்களே. Thank you.
Mediator கட்டாயம் தேவைப்படாது.